இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். இந்த செய்தியின் தலைப்பு தேவனால் கூடும். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள குறிப்பிடத்தக்க வசனங்களில் இந்த வசனமும் பிரபலமான ஒன்று. மனிதனால் செய்ய முடியாத அல்லது செய்யவே முடியாத எந்த ஒரு காரியத்தையும் கடவுளால் செய்ய முடியும் என்பதுதான் இதில் விசேஷமான அம்சமாகும். சில விஷயங்கள் மனிதர்களுக்கு சாத்தியமற்றதாக தோன்றினாலும் கடவுளின் வல்லமையால் அவைகள் சாத்தியமாகும் என்ற நம்பிக்கையை இந்த வசனம் நம்மிடத்தில் உருவாக்குகிறது. மருத்துவ ரீதியாக குணப்படுத்த முடியாத நோய்கள், தோல்வியாக தான் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற சில கடினமான பிரச்சனைகள் போன்றவற்றை நாம் எதிர்கொள்ள நேரிடும் போது இந்த வசனம் நம்முடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்கிறது. அதனால் தான் யோபு பக்தன் நம் ஆண்டவரை சர்வ வல்லவர் என்று பெயர் சொல்லி அழைத்தார். தேவனால் எல்லாம் செய்ய முடியும் என்பதற்காக அவரே எல்லாவற்றையும் செய்யட்டும் என்று நாம் எந்த பிரயாசமும் பட தேவையில்லை என்று இருந்தால் அதுவும் நல்லதல்ல. நம்மாலும் செய்ய முடியும் என்று நினைக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் செய்வதில்லை. நம்முடைய மூளை முடியாது என்று சொல்லும் பொழுது செய்ய வேண்டியதை கூட நாம் செய்யாமல் விட்டு விடுகிறோம். அதே சமயம் ஆண்டவர் நம் கூட இருந்தால் எதையும் செய்ய நம்மால் கூடும். ஒருவேளை காலதாமதமாகலாம், தடைகள் ஏற்படலாம், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளுக்குள் நாம் சிக்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று அவர் சொல்லுகிறார். எத்தியோப்பியன் தன் தோலை மாற்றக்கூடுமோ? சிவிங்கி தன் புள்ளியை மாற்றி அமைக்குமோ? வனாந்தரத்திலே வழிகள் பிறக்குமோ? மலைகள் ஆட்டுக்குட்டியை போல துள்ளுமோ? கற்பாறை போல் உள்ள உள்ளம் மெழுகு போல் உருகுமோ? இவற்றுக்கெல்லாம் ஆண்டவர் தரும் பதில் என்ன தெரியுமா? ஆம், எல்லாம் நடக்கும் என்பதுதான். சட்டமும் சமுதாயமும் திருத்த முடியாத ஒரு கள்ளனை கல்வாரி சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட ஆண்டவர் திருத்தவில்லையா? அவனுக்கு பரதீசில் பிரவேசிக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லையா? அதுபோல கலங்கிய உள்ளங்களை காயம் கட்ட ஆண்டவரால் முடியும். அலைப்பாயும் மனதிற்கு ஆறுதல் கூற ஆண்டவரால் கூடும். நம்முடைய இயலாமையின் காரணமாக எல்லோருக்கும் முன்பாகவும் நாம் இன்றைக்கு அற்பமாக தோன்றலாம். நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் கணக்கு போடலாம். ஆம், நாம் சாதாரணமான மனிதர்கள் தான். ஆனால் நம்மால் கூடாத காரியங்களை எல்லாம் தேவன் நமக்கு முடித்துக் கொடுப்பார். விசுவாசியுங்கள். தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருங்கள். சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பார்த்தவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள், கோழைகளாகவும் இருக்க மாட்டார்கள். ஆகவே மனுஷர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நல்லது. கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.